அனைவருக்கும் வணக்கம். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கக்கூடிய மாணவர்கள் ஸோ எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணி பழகணும். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம வார வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு செய்திகள் வந்து போட்டுட்ருக்கிறோம். ஸோ இன்றைக்கி பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை. ஸோ இந்த வாரம் என்னென்ன வேகன்சிஸ்லாம் இருக்குது கரண்டாக அப்படிங்கிறத வந்து நான் சொல்ல போகிறேன். இல்லை உங்களுக்கு எதெல்லாம் அப்ளிகபிள் ஆகுதோ கண்டிப்பாக அப்ளை பண்ணிடுங்க. ஸோ ஃபஸ்ட்டு இது வந்து பார்க்குறப்ப யூனியன் வங்கி, யூனியன் பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது காலி பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸர் வெல்த் மேனேஜர் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது வேகன்சிஸ் வந்து விட்டுருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எம்பிஏ, அடுத்து எம்எம்எஸ், அடுத்து பிஜிடிபிஏ, அடுத்து பிஜிடிபிஎம், இதில் ஏதாவது முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த போஸ்ட்டுக்கு வந்து எலிஜிபிள். ஸோ இதுக்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆன்லைன் எக்ஸாம் இருக்கும், அதுக்கப்புறம் குழு விவாதம் அதாவது குரூப் டிஸ்கஷன் இருக்கும், அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு இன்டர்வியூக்கு அப்புறம் உங்களுக்கு ஜாப் அலோகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு Union Bank of India dot C O dot இன்ல நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இந்த இது எலிஜிபிள் இருக்கிறவங்க கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடா, பரோடா வங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி பதினேழு வேகன்சிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க சேல்ஸ் பிரிவில். ஸோ மேனேஜர் வந்து இரு இரநூத்தி இருபத்தி ஏழு போஸ்ட்டும், அடுத்து ஆஃபீஸர் அக்ரிகல்ச்சர் பிரிய பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு, மேனேஜர் அக்ரிகல்ச்சரில் வந்து நாற்பத்தி எட்டு போஸ்ட் வந்து விட்டுருக்காங்க. ஸோ இதற்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு, நான்காண்டு டிகிரி, அதாவது கால்நடை, வனம், அக்ரிகல்ச்சர், தோட்டக்கலை உட்பட முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப மேனேஜர் போஸ்ட்டுக்கு நீங்கள் ஏதேனும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும். இந்த ஆஃபீஸர் அக்ரிகல்ச்சருக்கும் மேனேஜர் அக்ரிகல்ச்சருக்கு கீழ்கண்ட இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான்காண்டு பட்டப்படிப்பு முடிச்சவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஆன்லைன் தேர்வு இருக்கும், குரூப் டிஸ்கஷன், இன்டர்வியூ, இதுக்கப்புறம் உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஸோ இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு பேங்க் ஆஃப் பரோடா டாட் இன்ல நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்திய கப்பல் படை. இந்திய கப்பல் படையில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது வேகன்சிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ எக்ஸிக்யூட்டிவ் பிரான்ச் வந்து ஒரு ஐம்பத்தி ஏழும், பைலட்டுக்கு இருபத்தி நாலு, நேவி ஏர் ஆப்ரேஷன் ஆஃபீஸருக்கு ஒரு இருபது, ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலருக்கு ஒரு இருபது, அடுத்து வந்து லாஜிஸ்டிக்ஸில் ஒரு பத்து, சட்டம் ஒரு ரெண்டு, அடுத்து எஜுகேஷனில் ஒரு பதினஞ்சு, இன்ஜினியரிங் பிரிவில் ஒரு முப்பத்தி ஆறு, எலக்ட்ரிக்கல் பிரிவில் நாற்பது, அடுத்து நேவல் கன்ஸ்ட்ரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு. ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த இதில் இரநூத்தி அறுபது வேகன்சிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வந்திருக்குது. ஸோ இதற்கான கல்வி தகுதி வந்து பார்க்குறப்ப B E, B Tech, M S C, M E, M Tech அந்த ஒவ்வொரு துறைக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன்ஸ் வச்சுருக்கணும். இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கும். ஸோ அது குவாலிஃபை ஆனீங்கன்னா நெக்ஸ்ட் உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு உங்களுக்கு டேரெக்டாக எடுத்துருவாங்க. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு வந்து join Indian army dot government dot இன்ல நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்து வந்து பாரத ஸ்டேட் வங்கி, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா எஸ்பிஐயில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நூற்றி எண்பது வேகன்சிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ கரண்டில் இருக்குது. ஜூனியர் அசோசியேட் கிளர்க்கு பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்துக்கு மட்டும் முந்நூற்றி எண்பது போஸ்ட் வந்து இருக்குது. இதற்கு கல்வி தகுதி எனி டிகிரி, ஏதாவது ஒரு பட்டப்படிப்பு முடிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ப்ரிலிமினரி எக்ஸாம்னு இருக்கும், மெயின் எக்ஸாம்னு இருக்கும். அதுக்கப்புறம் தா தாய்மொழி தேர்வு வந்து உங்களுக்கு வைப்பாங்க தமிழ்நாட்டுக்கு ஒவ்வொரு மாநிலத்தை பொறுத்தும். ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு பணியிடம் ஒதுக்கப்படும். ஸோ இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் இதுக்கு. ஸோ இதை பற்றின மேலும் உங்களுக்கு எஸ்பிஐ டாட் சிஓ டாட் ஐஎன்ல நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, அதாவது ஐஓபியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரன் அப்ரண்டிஸ் பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது போஸ்ட் விட்டுருக்குறாங்க. ஸோ இதில் ஒவ்வொரு மாநில வாரியாக நமக்கு போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டுக்கு இரநூறு, உத்தரப்பிரதேசம் நூற்றி பத்து, மகாராஷ்டிராவுக்கு எண்பத்தஞ்சு, டெல்லி ஐம்பத்தி மூணு, மேற்கு வங்கம் முப்பத்தி அஞ்சு, பீகார் முப்பத்தி அஞ்சு, கேரளா முப்பத்தி மூணு. ஸோ இதற்கு கல்வி தகுதி ஏதான ஒரு பிரிவில் பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். இதற்கான தேர்ச்சி முறை ஆன்லைன் தேர்வு, தாய்மொழி தேர்வு வந்து இருக்கும். இந்த ரெண்டு ப்ராசஸ் வந்து உங்களுக்கு இருக்கும். இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு ஐஓபி டாட் இன்ல நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கி கோஆப்ரேட்டிவ் பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்த நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூணு வேகன்சிஸ்க்கான நோட் நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. இது உதவியாளர் கிளர்க்கு பிரிவில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு ஏற்றாப்புல வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. சென்னையை பொறுத்த மட்டும் நூற்றி தொண்ணூற்றி நாலு, மதுரைக்கு நூறு, கோயம்புத்தூர், திருப்பூர், காஞ்சிபுரம் சொல்லி ஒவ்வொரு மாவட்ட வாரியாக அந்த வேகன்சிஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து நீங்கள் என்ன மாவட்டம் இருக்குங்களோ அந்த மாவட்டத்தில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதற்கான கல்வி தகுதி ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் கூட்டுறவு பயிற்சி டிகோப் முடித்தவங்க இதுக்கு வந்து தாராளமாக அப்ளை பண்ணலாம். இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு இருக்கும். இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு டிஆர்பி சிஹெச்என்எஸ் சென்னைக்கான வெப்சைட் இது. ஒவ்வொரு மாநிலத்துக்கு சாரி மாவட்டத்துக்கு ஏற்றாப்புல இந்த வெப்சைட் வந்து மாறும். உங்கள் மாவட்டம் சார்ந்த வெப்சைட்டை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து ரயில் விகாஸ் நிகாம் நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் விட்டுருக்கிறாங்க. சீனியர் மேனேஜர் நாலு, அடுத்து மேனேஜர் ஒரு ஏழு, துணை மேனேஜர் ஏழு, அசிஸ்டன்ட் மேனேஜர் ஒரு பதினொன்று. இதற்கான கல்வி தகுதி பிஇ பிடெக் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். இதற்கான தேர்ச்சி முறை எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வு முடிச்சிருக்கணும். இது இந்த ரெண்டு ப்ராசஸில் உங்களுக்கு வந்து இங்கே நடக்கும். விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதை பற்றின மேலும் உங்களுக்கு ஆர்விஎன்எல் டாட் ஓஆர்ஜி டாட் இன்ல நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக தமிழ்நாடு செய்தித்தாள் காகித நிறுவனம் டிஎன்பிஎல் தமிழ்நாடு பேப்பர் லிமிடெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது வேகன்சிஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. துணை ஜென்ரல் மேனேஜருக்கு ஒரு மூணும், அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு ஒரு மூணு, ஆஃபீஸருக்கு ஒரு ரெண்டு, அசிஸ்டன்ட் ஜென்ரல் மேனேஜருக்கு ஒரு ஒன்று. இதற்கான கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா சிஏ முடிச்சவங்க அல்லது பிஇ பிடெக் எம்எஸ்சி முடித்தவங்க ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதற்கான தேர்ச்சி முறை அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு. இதற்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதை பற்றின மேலும் விவரங்களுக்கு டிஎம்பி டிஎன்பிஎல் டாட் காமில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கிறப்ப எல்லா எக்ஸாமுக்கும் அப்ளை பண்ணி பழகணும். ஸோ இதில் எதெல்லாம் எலிஜிபிள் இருக்கோ உங்களுக்கு கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். Thank you.
Suresh I A S Academy, வெற்றியின் முகவரி.